எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தோம்னா இந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஃபுல்லாகவே நம்ம பேனல் வச்சு பண்ணியிருக்கோம். வால் திக்னஸ் இங்கே வந்து நம்ம சிக்ஸ் இன்ச்சும் பண்ணியிருக்கோம், நைன் இன்ச்சும் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு நைன் இன்ச்சு வால். இது இதுலேருந்து இது ஃபுல்லாகவே உங்களுக்கு நைன் இன்ச் வால். இது உங்களுக்கு இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வரும். அது வந்து one fifty I mean fifteen centimetre வரும், ஒன் ஃபிஃப்டி எம்எம் வரும். ஸோ இதில் என்ன நம்மளுக்கு ப்ளஸ் மைனஸ்னால் இதோட ஸ்பேன் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே பெரிய ஸ்பேனுங்கிறதுனால நமக்கு டபுள் பேனல் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். மற்ற இடத்துலலாம் சிங்கிள் பேனல் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இப்போ இந்த ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இந்த க்ரூ மாதிரி கொடுத்துருப்போம். இங்கெல்லாம் அவங்க வந்து பைப் லைன் வேணும்னு கேட்டிருக்கிறதுனால அங்கே வந்து க்ரூ மட்டும் நம்ம முன்னாடியே பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்கோம். எல்லாமே கன்சீல்டாக பிளை எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் எல்லாமே நம்ம கன்சீல்டாக அந்த இங்கே பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நிறையா மிஷினரிஸ் நம்ம இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். எது மாதிரினா நம்ம மெட்டீரியல் லோட் பண்ணுறதுக்கு, அப்புறம் காங்கிரீட் வந்து போர் பண்ணுறதுக்கு, ஸ்கஃபோல்டிங்க்கு எல்லாருமே இங்கே வந்து சாரம் அது மாதிரி குச்சி தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து அதை எலக்ட்ரிக்கில் நம்ம அதை பண்ணியிருக்கோம். நிறையா ஆட்டோமேஷன் ரிலேட்டடாக இருக்கிற எல்லா விஷயத்தையும் இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். மார்க்கிங்லேருந்து எல்லாமே நம்ம வந்து லேசரில் எவ்வளோ பர்ஃபெக்ட் பண்ண முடியுமோ எல்லாமே அலைன்மெண்ட்டில் நம்ம பண்ணியிருக்கோம். அப்படின்னா உங்களுக்கு இது நல்லா தெரியும். உங்களுக்கு இது கிட்டத்தட்ட திக்னஸ் உங்களுக்கு நைன் இன்ச் இருக்கப்ப இது ஃபுல்லாகவே உங்களுக்கு மாஸ் காங்கிரீட்டாக இருக்குது. இந்த வால் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுங்கிறத உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நம்மளுக்கு இந்த ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு பேனலாக வந்துட்டு நடுவுலேயே நம்மளுக்கு டூ இன்ச்சு கேப் இருக்குது. ஸோ அதுலேயும் காங்கிரீட் ஃபில் ஆகும். ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு ஒரு one and half one half inch concrete வரும். ஸோ நம்மளுக்கு டபுள் பேனலாக வரப்போ இன்னும் நம்மளுக்கு பெட்டராக இருக்கும். நம்மளுக்கு இதில் எக்ஸ்ட்ரா மெஸ்ஸோ இல்லை எக்ஸ்ட்ரா ராடோ நம்ம கொடுக்கறதுனால பெரிய சப்போர்ட் இல்லை நம்மளுக்கு. இதுவே தாராளமாக போதுமானது. Fifteen to twenty newton per mm square உங்களுக்கு கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் கிடச்சிறதுனால இதுவே நம்மளுக்கு போதுமானது. நாங்கள் அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ராட்ஸ் அதை நம்ம கொடுக்கறதுனால யூஸ் இல்லைங்கிறதுனால அதை நம்ம பண்ணுறதில்ல. இது உங்களுக்கு சிக்ஸ் இன்ச் வால். இது ஒன் ஃபிஃப்டி எம்எம் வரும், உங்களுக்கு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் இருக்கும். இது வந்து என்னென்னா அது ரொம்ப ஸ்பேன் அதிகமாக இருக்கிறதுக்கு அது மாதிரியும் லோட் கேரிங்காக, ஏன்னா அது வந்து ஹை ஹை ரூஃப் வருது இதில் டியூப்ளெக்ஸுங்கிறதுனால. ஸோ இது வந்து நம்மளுக்கு கிச்சன் ஏரியா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட இது டென் ஃபீட் லென்த்து. ஸோ இந்த டென் ஃபீட் லென்த்துக்குமே நல்லாவே உங்களுக்கு ஸ்பேன் தெரியும். ஸோ அந்த ஃபினிஷிங்க்கு அந்த இதெல்லாம் வரதுக்கு. ஸோ இந்த இந்த அளவு ஃபினிஷிங் இந்த அளவு இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஷேர்வால் டைப்பில் தான் வரும். பட் இதுக்குள்ளே பேனல் வச்சு நம்ம பண்ணுறதுனால நம்மளுக்கு வெயிட் குறையுது. ப்ளஸ் நம்மளுக்கு அந்த அக்யூரேசி, அந்த குவாலிட்டி, அதோட அதோட இருக்கிற எல்லா தன்மையுமே நம்மளுக்கு எல்லா விதத்துலையும் பெட்டராக அதில் இருக்குங்கிறதுனால தான் நம்ம இதுக்கு போகிறோம். இப்போ ஆர்டினரி ஷேர்வாரை பொறுத்தவரை அதில் உள்ள கம்பியும் காங்கிரீட் மட்டும்தான் இருக்கும். பட் அந்த ஹீட் ரெடியூஸ் பண்ணுறதோ, வெயிட்டு குறைக்கிறதோ, அக்வஸ்டிக் ப்ரூஃபோ இது மாதிரி எந்த விஷயமும் அதில் இருக்காது. அதில் வெயில் காலத்தில் ரொம்ப அதிகமாக ஹீட் தெரியும் ஷேர்வாலில். ஷேர்வால் மெத்தட் நல்லது, ஃபுல்லாகவே காங்கிரீட்டாக இருக்கனால, ஆர்சிசி வாலாக இருக்கனால. பட் பேனல் வச்சு அதில் ஷேர்வாலாக நம்ம பண்ணுறப்ப நம்மளுக்கு அந்த cooling property, weightless, acoustic proof, earthquake proof இதெல்லாமே நம்மளுக்கு அதில் இருக்கிறனால ரொம்ப பெட்டராக இருக்கும். அதேமாதிரி விண்டோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு. ஸோ அந்த நம்ம ஷார்ப் எட்ஜ் அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். நார்மல் இதில் வந்து இங்கே வந்து இப்போ போனால் பார்த்தீங்கன்னா, இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஷார்ப் எட்ஜ் நம்மளுக்கு அதில் பண்ணுறப்ப சாதாரண பிளாஸ்டிங் இது பண்ணுறாங்கன்னா இதை மொனை கூட்டுறதுக்கே ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விண்டோ அது மாதிரி தான் பண்ணுவாங்க லேபர் மேஷன். ஸோ அவங்களுக்கான சேலரி அதெல்லாம் நம்ம கொடுக்கறதுக்கு இதில் இந்த இந்த குவாலிட்டி நம்மளுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். ஒரு ஒரு ப்ராடக்டோட குவாலிட்டிங்கிறது அதோட லைஃப் டைம் ஒன்று, இன்னொன்று அதோட அப்பியரன்ஸ் ஒன்று, இன்னொன்று அதில் யூஸ் பண்ணியிருக்க ரேஷியோ அதெல்லாமே நம்ம சம்மந்தப்படுது. ஸோ இதில் அந்தளவுக்கு குவாலிட்டி இதில் இருக்குது. பட் நார்மல் இதில் வந்து மேஷன் கொடுக்குற லுக்கு மட்டும் தான் கொடுக்குமே தவிர அதில் குவாலிட்டியோ மற்றதெல்லாம் அதில் வரதுங்கிறது ரொம்ப ரேர் தான். பட் இந்த ஃபினிஷிங் இந்த அளவுக்கும் உங்களுக்கு நீங்கள் வேறு எதில் பார்த்தீங்கனாலும் இருக்காது. மேஷன் பண்ணலாம், பட் இந்த அக்யூரேசி நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ இதில் இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இப்போ இந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்ட்ரைட்னஸுமே உங்களுக்கு காமிச்சிருப்பேன், வெளியே இருக்க ஒரு வாலும் காமிச்சிருப்பேன், இன்னர் வாலும் எல்லாமே காமிச்சிருப்பேன். அந்த அலைன்மெண்ட்டை ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு வரப்போ கிடைக்கிற ஒரு லுக்கும் லோட் கேரிங் கெப்பாசிட்டிக்கும் நார்மலாக கொஞ்சம் ஸ்லாண்டிங்காகவோ அலைன்மெண்ட் இதாக இருக்கிறதுல இருக்கிறப்ப இருக்கிற பிரச்சனைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. மெட்டீரியல் லோடர் பார்த்தீங்கன்னா இருந்து மண்ணை கொண்டாந்து உள்ளே கொட்டுறதுக்குலாம் ஆளுங்களை விட்டோம்னா அதுக்கெலாம் ரொம்ப டைம் ஆகும். ஸோ இங்கே அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணணுங்கிறதுனால மிஷினரி யூஸ் பண்ணியிருக்கோம். ஒட்டுமொத்தமாக அந்த ஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கு ஃபோர் ஏ ஃபோர் லேபர்ஸ் மட்டும் வச்சு என்டையராக பண்ணியிருக்கோம், வித்தவுட் மேஷன் ஹெல்ப் இல்லாமல். ப்ளஸ் குவாலிட்டியும் நல்லா நம்மளுக்கு வந்திருக்கு, நல்லா பெட்டராகவும் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம்னா இது பேஸ்மெண்ட் போட்டிருக்கோம். பேஸ்மெண்ட்டில் சைடு ஃபுல்லாக கவுண்டர் ஃபோர்ட்டு சப்போர்ட் கொடுத்துருக்கோம். எதுக்காகனா உள்ளேருந்து நம்மளுக்கு சாயில் ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சுன்னா வெளியே வித்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக த்ரூ அவுட் பில்டிங் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம்.
இது வந்து ஷூ மார்க்கிங் பண்ணுறது. நம்ம வந்து வால் திக்னஸ், வால் எல்லாம் கரெக்டாக அந்த ஒன் ஃபிஃப்டி எம்எம் இருக்காங்கிறதுக்காக நம்ம அதை பண்ணுறோம். இப்போ இதில் பார்த்தா நம்மளுக்கு கரெக்டாக வால் பேனல்ஸ் நம்ம ஃபிட் பண்ணுற இடத்துக்கிட்ட ராடு நம்ம இன்செர்ட் பண்ணுவோம், டபுள் பார்ஸு. அப்புறம் கார்னரு நம்மளுக்கு வந்து அலைன்மெண்ட்டுக்கு இருக்க மாதிரி ப்ளஸ் நைன்ட்டி டிகிரி இருக்கிற மாதிரி நம்ம லேசரில் மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து இந்த ஷூ மார்க்கிங் பண்ணுவோம். வால் வர எல்லா இடத்துக்கும் ரூமோட டயகனல் எல்லாமே கரெக்டாக இருக்காங்கிறத நம்ம லேசரில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம பண்ணுவோம்.
ம். ஆ, இந்த விட்டுருக்கு. இந்த விட்டுருக்கா? ஆ.
இப்போ இந்த இது பார்த்தோன்னா நம்ம measurement, I mean shirt shoe marking போட்டதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளோட லென்த்து, பிரெத்து, ரூமோட டயகனல்லாம் இருக்கான்னு சொல்லி கிளைண்ட்டுக்கு நம்ம காமிக்கிறோம்
தெரியுதுங்களா?
மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும்.
நாற்பத்தி மூணு புள்ளி மூணு. அடுத்து அப்படியே இந்த சைடு வாங்க சார்.
வால் முடிஞ்சதுக்கப்புறமே இது ஃபஸ்ட் வால். வால் முடிஞ்சதுக்கப்புறமே அதோட ஸ்ப்ரெட் லெவல் வச்சு ஸ்ப்ரெட் லெவல் வச்சு நம்ம இப்போ இதில் எவ்வளோ ப்ளம்பு வருது வாலுக்குங்கிறத நம்ம காமிக்கிறோம். எல்லா சைடுமே வச்சு காமிச்சிருவோம், லேசர்லேயும் வச்சு காமிச்சிட்றோம் கிளைண்ட்டு முன்னாடி. நாங்கள் வால் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களுக்கு என்டிடி டெஸ்ட்டாக ரீபவுண்ட் ஹேமர் டெஸ்ட் நாங்கள் எடுத்து கொடுப்போம் கிளைண்ட்டுக்கு. ஸோ அது மாதிரி இந்த வாலில் நாங்கள் எடுத்து கொடுத்தோம். செவன் டேஸில் அதோட வேல்யூ எவ்வளோ வந்திருக்குங்கிறத fifteen to seventy newton per mm square நம்மளுக்கு ரீச் ஆனுச்சு.
எண்பது இருக்கும்.
இது வால் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம என்டையராக எடுத்திருக்கோம். க்யூரிங் நல்லா விட்டுருந்தாரு கிளைண்ட்டு. அந்த வால் ஸ்ட்ரைட்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட இது வந்து நம்மளுக்கு ஒரு forty five feet length. So நம்மளுக்கு ஒரு டாலரன்ஸ் ஒரு plus or minus three mm தான் நம்மளுக்கு இதில் இருந்துச்சு. ஸோ இந்த அக்யூரேசி நம்ம வந்து லேசர் மூலியமாகவும் இருக்கிற எக்யூப்மெண்ட் வச்சு மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும். லைக் ப்ரீகாஸ்ட் வால் மாதிரி தான், பட் இது சைட் இன்சிட்டிவ், சைட்டில் நம்ம பண்ணுற ஸ்ட்ரக்சரு. ஃபினிஷிங் நல்லா வந்திருக்கு. இப்போ இதில் டேரெக்டாக நம்ம பட்டி பண்ணால் போதும், பிளாஸ்டிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இதில் ஒரு கிரைண்டிங்கில் வச்சு தேய்ச்சிட்டு அப்படியே நம்ம பட்டி பண்ணலாம்.
கிளைண்ட் இதை வந்து கேரளா டைப் மாதிரி ரெடி பண்ணுறாங்க. இது வால் திக்னஸ் நைன் இன்ச்சு. கார்னரில் நமக்கு எல் ஷேப்பில் விண்டோ கேட்டிருக்காரு, அதனால தான் அப்படி கட் பண்ணியிருக்கோம். நார்த் ஃபேஸிங் ஹவுஸு அண்ட் ஈஸ்ட்லேயும் அவங்களுக்கு ஒரு மெயின் டோர் இருக்க மாதிரி வேணும்னு கேட்டிருந்தாங்க, அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். டவுன் ஏரியா நடுமுத்த வீடு மாதிரி. கிச்சனோட ஓப்பன் பார்த்தா நியர்லி நம்மளுக்கு ஒரு டென் ஃபீட்டு. மோஸ்ட்லி எல்லா விண்டோவுமே இங்கே வந்து டிசைனர் விண்டோவாக ஃப்ரெஞ்ச் விண்டோ மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸ்பேனுமே இது நல்ல பெருசு, கிட்டத்தட்ட நியர்லி ஒரு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபீட்டுக்கிட்ட நம்மளுக்கு இருக்குது. அவுட்புட்டும் நீங்கள் பார்த்தீங்க. ஒரு சில இடத்துலலாம் நம்மளுக்கு வந்து அந்த பேச்சஸ் மாதிரிலாம் தெரிஞ்சிருக்கும். அது எல்லாமே நம்ம வந்து கெமிக்கல்ஸ் அதெல்லாம் ஆட் பண்ணாமல் எவ்வளோ குவாலிட்டி நம்ம கொடுக்க முடியுமோ அதில் நம்ம கொடுக்கறது தான். பட் நம்ம டென் ஃபீட்லேருந்து கொட்டுறப்ப உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே நம்மளுக்கு ஏதாவது ஹனிகோம்ஸ் எதுவும் அது மாதிரி ஃபார்ம் ஆகாமல் அது மாதிரி இருக்குதுன்னு ஃபார்ம் ஆகுதுன்ற பட்சத்தில் அது ஆகாமல் இருக்கிறதுக்கு வைப்ரேட்டர் அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். எலக்ட்ரிக் லைனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலே ஃபுல்லாகவே உங்களுக்கு லைன்ஸ் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். கிளைண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி என்டையரே அவங்க அவங்களோட நீடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம் கன்சீல்டுக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கன்சீல்டு பாக்ஸ் இதில் கொடுத்துருக்கோம். பைப் வந்து மேலே போயிருக்கு. இதில் கன்சீல் நம்ம கொடுக்குறப்ப இங்கே பாக்ஸ் வைக்கிறப்ப நம்மளுக்கு உள்ளே போயிரு போயிருதுன்ற ப்ராப்ளம் இருந்துச்சு. ஸோ இங்கே அதை ஷார்ட் அவுட் பண்ணுறதுக்கு எல்லாமே அங்கே அந்த இடத்துல நம்ம வந்து ஃபோம் வச்சு அதை எடுத்திருக்கோம். இது உள்ள லைனுக்காக எல்லாமே செக் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இது மாதிரி நம்ம கட் பண்ணி பண்ணுறப்ப நம்ம அந்த பாக்ஸோட ஷேப்புக்கு தேவையான அளவு உள்ளே ஒரு எக்ஸ்ட்ரூடோ இன்ட்ரூடோ நம்ம பண்ணிக்கிறப்ப இது நம்மளுக்கு கன்சீல்டாக பண்ணுறது பெட்டராக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் காங்கிரீட் இருக்கிறதுக்கு இது ஃபுல்லாகவே காங்கிரீட் தான். ஏன்னா இதில் இருக்க ஒரே ட்ராபேக் என்னென்னா, ஒர்க் பண்ணுறப்ப நம்ம ஐ மீன் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்க டைம்லேயே எல்லாத்தையும் நம்ம ப்ரீ பிளான் பண்ணி செஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு ஒர்த்தாக இருக்கும். இல்லைனா நம்மளுக்கு திருப்பி திருப்பி அதை வேலை செய்கிறப்ப நம்மளுக்கு டஃப்பாகவும் இருக்கும். அது இல்லாமல் எப்படி சொல்கிறது, ரெண்டு தடவை செய்கிறப்ப அதுக்கான காஸ்ட்டு அதுக்கான லேபர்லாம் வேஸ்ட்டாக போகும். இன்னொன்று அதில் ஆல்ட்ரு பண்ணுறது தான் ரொம்ப டஃப்பாகவும் இருக்கும் இதில். அதுக்கு மற்றபடி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ லேபர்ஸ் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணணுங்கிறதுனால காங்கிரீட் லிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து காங்கிரீட்டை அந்த பக்கெட்டில் கொட்ட கொட்ட அது மேலே வந்து லிஃப்ட் பண்ணி கன்வேயர் டைப்பில் மேலே போய்ட்டு அது போர் பண்ணிடும். இன்னொன்று ஸ்க்ரூ பம்பு மாதிரியும் நம்ம ஒன்று ரெடி பண்ணியிருந்தோம். எல்லாமே நம்மளோட ஓன் மேக்கில் மேனுஃபேக்சரிங் பண்ணது. எல்லாமே ப்ரீ ஐ மீன் நம்ம ஃபேப்ரிகேட் பண்ண மிஷின்ஸு. ஸோ நம்மளுக்கு வேணும்னாலும் எவ்வளோ வேணாலும் அதை நம்ம பண்ணிக்க முடியுங்கிறதுனால ஆர்என்டி பண்ணி நம்ம அதை டெவலப் பண்ணிக்கிட்டோம். பேனலோட இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆர்என்டி டீம் தனி, ஒர்க்கரோட எஃபிஷியன்சி நம்ம நல்லா செஞ்சு தரணுங்கிறதுக்காக அவங்களோட ஒர்க்கபிலிட்டி இன்னும் நல்லா பெட்டராக செய்யணும்னா அவங்க டயர்ட் ஆகாமல் கொஞ்சம் அவுட்புட் நல்லா வரணும்னா மிஷினரி இருந்தால் பெட்டராக இருக்கும்னு அதனால தான் அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்கே லேபர் இஷ்யூ நிறையா இருக்குது. ஸோ லேபர் இஷ்யூ ஷார்ட்டேஜ் பண்ணணும்னா மிஷின்ஸ் வந்தால் மட்டும்தான் முடியும். அதனால் செமி ஆட்டோமேட்டடாக ஒரு ஒரு மெனுவலாக ஆப்ரேட் பண்ணிக்கிற மாதிரியான மிஷினரிஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்கஃபோல்டிங்குமே பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு நம்ம அவுட்ரு ஃபுல்லாக நம்ம போல்ஸ் வச்சு நம்ம ஸ்கஃபோல்டிங் பண்ணியிருந்தோம்னா அது ரொம்ப டைம் எடுத்திருக்கும். ஸோ இப்போ இந்த எலக்ட்ரிக்கல் ஸ்கஃபோல்டிங் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நியர்லி நம்மளுக்கு ஒரு டைம் சேவிங் இருக்குது, ஒரு ஒர்க்கபிலிட்டியும் பெட்டராக இருக்குது, யூஸ் பண்ணுறதும் பெட்டராக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அதே மாதிரி காங்கிரீட் கொட்டுறதுலையும் அதே மாதிரி தான். லேபர் வந்து அவங்களா குனிஞ்சு எடுத்து எடுத்து அவங்க கொட்டுறப்ப டெய்லி அவங்க டயர்ட் ஆகுறதுனாலே அடுத்த நாள் அவுட்புட் வர்றதில்லை. ஸோ அதுக்கு நம்ம இதே மாதிரி இது மாதிரியான மிஷின்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும்.
அதே மாதிரி மெட்டீரியல் லோடர் நான் சொல்லியிருந்தேன். மெட்டீரியல் லோடர் வந்து இப்போ உள்ளேருந்து வெளி ஐ மீன் சைட்டுக்கு வெளியே இருக்கிறத நம்ம இது மாதிரி ஒரு இதில் கொண்டாந்து உள்ளே கொட்டுறப்ப நம்மளுக்கு அதுக்கான டைம் சேவிங், அதுக்கான ஏன்னா இப்போ ஆளுங்க அங்கேருந்து இங்கே எடுத்துட்டு வரதுன்னா ஒரு ஒரு யூனிட் மண்ணுனாலும் ஒரு நாளைக்கு ஒரு ஆளை தனியாக அதை ஒதுக்கி விட்டு அவங்க கொண்டாந்து உள்ளே கொட்டுற மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாமே இதில் நம்ம ஷார்ட் அவுட் பண்ணியிருக்கோம். ஏன் ஏன் ஏன்டா அங்கனே கொட்டுறா? இரு, அந்த தூக்கு, முன்னாடி தூக்கிடு. அதே மாதிரி மார்க்கிங்கும் மார்க்கிங் என்டையராக நம்ம மெனுவலாக பண்ணுறத விட லேசர் என்டையராக நம்மளுக்கு பண்ணுறப்ப அது இன்னும் நம்மளுக்கு அக்யூரேசியும் நல்லாயிருக்கு, டாலரன்ஸுமே நம்மளுக்கு நல்லாவே குறைஞ்சிருக்கு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் இப்போ வால் ஒர்க் ஃபுல்லாக நம்ம பண்ணியிருக்கோம்.
ஆமாம் சார்.
இதில் உங்களுக்கு எது எது சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு, இல்லை எது எது உங்களுக்கு இதை மனஸ்தாபமாக இருந்துச்சு, அது மாதிரி எதுனாலும் நீங்கள் சொல்லுங்கள். செஞ்சவங்க ஒர்க் பண்ணதெல்லாம் நல்லா இருந்துச்சா?
மனஸ்தாபம்லாம் ஒன்றும் இல்லை சார் நம்மளுக்கு.
சரிங்க.
வால் வந்து நல்லா நான் எதிர்பார்த்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது சார் நமக்கு. ஃபஸ்ட்டு நான் இங்கே வேறு சைட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து செக் பண்ணி பார்க்கும்போது டவுட்டாக தான் இருந்தது.
ம்
அங்கேயே செக் பண்ணி பார்த்தோன்னா ரொம்ப எனக்கு திருப்தியாக.
ம் அதே மாதிரி இங்கே இப்போ மார்க்கிங் பண்ணுறதுக்கு நிறைய விஷயத்த நியூவாக தான் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தோம், நீங்கள் பார்த்துருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
அதில் எங்களுக்கு எதுவும் இதாக தெரியல, மிஸ்டேக் எதுவும் வரல. நீங்கள் இன்கேஸ் அது எதுவும் உங்களுக்கு இன்னமும் எனக்கு அதில் வந்து சந்தேகம் இருக்குது, இல்லை இன்னமும் அது வந்து கரெக்டாக இல்லைன்ற மாதிரி இருக்குன்னு எதுவும் இருக்கா, இல்லை எல்லாமே உங்களுக்கு ஓகேவா? இப்போ லேசரில் மார்க் பண்ணியிருந்தோம் இங்கே, அப்புறம் இந்த காங்கிரீட் கொட்டுறது மிஷினரி பண்ணியிருந்தது, அப்புறம் இந்த கனெக்ட் பண்ணுறது வால் கனெக்ட் பண்ணுறதுல நிறைய இது கேட்டிருந்தீங்க, அதுக்கப்புறம் பைப் வச்சுட்டு அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாம்மா சார்.
அது மாதிரி வேறு எது நீங்கள் சொல்லியிருந்ததில் வேறு எதுவும் உங்களுக்கு எது இன்னும் நீங்கள் இதை இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், இது இதுன்னு இம்ப்ரூவ் பண்ணுங்கன்னா எது இது மாதிரி கேட்குறோம்.
ஆமாம். இப்போ வால் வந்து நம்ம டென் ஃபீட் டென் ஃபீட்டாக பண்ணுறது வந்து நம்ம ஒன்றா பண்ண முடியுமா? அது ஒரு பண்ணுறதுக்கு வந்து
ம் அது எங்களுக்கு என்னென்னா அலைன்மெண்ட்டுக்கு ஸ்ட்ரைட்டு கொண்டு வர முடியல, ட்விஸ்ட் ஆகிடும், அதை சரி பண்ண முடியாது அப்புறமேட்டுக்கு.
அதான் அதான்
எப்பயுமே எங்களுக்கு அந்த ஒரு வால் கொஞ்சம் லைட்டாக ட்விஸ்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லி அப்புறம் திருப்பி பஃபர் பண்ணி தான் லெவல் பண்ணோம். அந்த கிச்சன் வால் ஒன்றே ஒன்று மட்டும், மீதி எங்கேயுமே அது வரல. அதுவே கொஞ்சம் எல் ஷேப்பில் போட்டதுக்கே அப்படி வந்துச்சு. ஸோ அது மாதிரி போட்டோம், அது மாதிரி இருக்கிறது தான். பட் அதை டோட்டலாக ஃபிட் பண்ணி பண்ணுறது என்னங்கிறத ரெடி பண்ணுறோம். பட் கொஞ்சம் அது இன்னும் டைம் ஆகும், அது ஒன்று தான். அம்மா
இதே இப்போது நம்ம இன்டர்லாக்காக இருக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் உங்களுக்கு.
ம்
ரெண்டு மிஸ்ஸும் ஜாயின் பண்ணி ப்ளஸ் இன்டர்லாக் இருக்கிறனால ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
ம்
இன்னும் ஒரே இதாக நம்ம பண்ணும்போதும் அது ஒரு அது ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குமேங்கிற
இல்லை, உங்களுக்கு அலைன்மெண்ட்டை நாங்கள் பண்ணணுங்கிறதுனால அது பண்ணுறது தான். அது ஒன்று. அதே மாதிரி இங்கே இப்போ டபுள் பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம், சிங்கிள் பேனலும் யூஸ் பண்ணியிருக்கோம், டவுன் ஏரியா ஒன்று நம்ம பண்ணியிருக்கோம்.
அது
மற்றபடி வால் ஒர்க் செஞ்சதில் எங்கள் டீம் பண்ணதில் ஏதாச்சும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சா, எப்படி இருந்துச்சு?
திருப்தியாக இருந்தது சார், திருப்தியாக.
சரிங்க. வேறு எதுவும் சஜஷன் எதுவும் இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள், அடுத்த ரூஃப் ஒர்க் நம்ம போவோம்.
ஓகே ஓகே,
மற்றபடி வேறு எதுவும் உங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட் இல்லைல்ல?
பண்றதுல டெடிகேட்டடா சின்சியரா தான் பண்ணினாங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது எதுலேருந்தும்
லேபர்ஸ் ஒன்றும் உங்களுக்கு இது பண்ணல, அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்துச்சு.
எங்களுக்கு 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 ஒத்துழைக்கிற மாதிரி லேபர்ஸ் இருக்கனால சில விஷயங்களை நான் சதாம்கிட்ட சொல்வேன், இந்த மாதிரி பண்ணுங்கும்போது அதுக்கு ஒத்துழைச்சு பண்ணுறாரு.
சாட்டிஸ்ஃபைட் தான். மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு.
அது இது இந்த இந்த டெக்னாலஜி கொஞ்சம் எனக்கு தெரியாது, தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனால சில ஐடியாலாம் சொல்வேன், அதுவும் இப்போ பண்ணுவார். ப்ளஸ் உங்ககிட்டையும் கேட்டுட்டு பண்ணுறனால அது கொஞ்சம் பொருந்துற மாதிரி இருக்கு.
ம் ம் சரி, ஓகே.
இப்போ இந்த நடுவில் இந்த வால் கூட இன்டர்லாக் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஐடியா சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மெஸ்ஸுலேருந்து லைன் எடுக்கிறதுக்காக உங்ககிட்ட அந்த கேட்கும் போது தான் நீங்கள் ஆங்கிள் ஒன்று சொல்லி பண்ண சொன்னீங்க.
ம் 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 ம்
அதோட உடனே பண்ணி அது மாதிரி பண்ணது ஓகே,
ஓகே சார். சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுங்களா இதுவரை?
சாட்டிஸ்ஃபைட்.
சரி, okay sir, thank you.
Thank you.
So நம்மளுக்கு ரொம்ப பெட்டராக அது இருக்குது. வேறு இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்டோ, வேறு ஏதாச்சும் உங்களுக்கு இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணலானோ, இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் இதில் சஜஷன் எது இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை எங்களுக்கு சொல்லலாம். இன்னொன்று, இப்போ இந்த வால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கள் ஓன் ஃபேப்ரிகேட்டட் ஷீட்டு ஷீட்ஸ் வச்சு பண்ணது. இதுக்கும் இதுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் இருக்காது. பட் இது எல்லாமே நம்ம ஓன் மேக்கில் பண்ணியிருக்கோம், ஃபேப்ரிகேட் பண்ணி. ப்ளஸ் மீதி இருக்க வால் எல்லாத்துலேயுமே அதை அப்ளை பண்ணியிருக்கோம். பட் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பண்ணியிருக்கோம். நிறைய விஷயத்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுறப்ப கிளைண்ட் எல்லாருமே அக்செப்ட் பண்ணுறதில்ல. இப்போ இந்த கிளைண்ட் நாங்கள் எல்லாமே முன்னாடி ப்ரியராக சொல்லிட்டோம், எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அந்த அவுட்புட் எல்லாமே அந்தளவு நல்லா குவாலிட்டியாக வந்திருக்கு. இன்கேஸ் அது நல்லா இருக்காதுன்னு தெரிஞ்சுன்னா நாங்களே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம். கிளைண்ட் சைடில் அவங்க சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். மற்ற பீப்புள்ஸுமே மற்ற என்கொயரி இது சம்மந்தமாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுமே இதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணலாம். இன்னும் நிறைய பேர் பண்ணுறாங்க. பட் அவங்களுக்கு இது எப்படி அவங்களுக்கு அந்தளவு இதாக தெரியுங்கிறது இல்லை. கிட்டத்தட்ட டென் இயர்ஸாக இதில் நம்ம ஃபீல்டில் இருக்கோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டவங்க, என்கிட்ட தெரிஞ்சவங்க, எங்கே ஒர்க் பண்ணவங்க, இது மாதிரி இருக்கிறவங்க தான் மோஸ்ட்லி. ஸோ அவங்கள்ட்ட ஒரு டெக்னிக்கலாக நாலஞ்சு டீட்டெயில் கேட்டால் கூட அவங்களுக்கு தெரியறதில்ல. பட் அவங்கள்ட்ட ப்ராஜெக்ட் நம்ம பண்ணுறப்ப அதுக்கான அவுட்புட் வரலன்னா அவங்களுக்கு இந்த டெக்னாலஜி நம்மளுக்கு வீணாக போயிடும். அது ஒன்று. இன்னொன்று, நம்மளோட அவுட்புட் வந்து கிடைக்கிறத பொறுத்து தான் ஒரு அப்பயே ஒரு ஒரு பிராண்டே இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அவுட்புட் நாங்கள் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். எவ்வளோ முடியுமோ அதை நாங்கள் எல்லாமே இதுக்கு டைமாக இருக்கட்டும், நாலேஜாக எவ்வளோ முடியுமோ அது எல்லாமே இதில் போட்டிருக்கோம். அவுட்புட் நல்லா இருக்குது. கிளைண்ட் சைட்லேயும் அவர் சொல்லியிருந்தார். ஃபர்தராக இதில் இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் இன்னும் ஆர்என்டி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறப்ப கொஞ்சம் அதை பார்த்து பண்ணுற மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு ஆர்என்டி பண்ணி இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால. இன்னொன்று கொஞ்சம் இது ஸ்ட்ரக்சருமே கீழே பார்த்தீங்கன்னா அரௌண்டு நம்மளுக்கு ஒரு டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வரும் கீழே. ஸோ டியூப்ளெக்ஸாக இருக்கப்போ நம்ம கொஞ்சம் எங்கெங்கே லோட் கேரிங் நம்ம சப்போர்ட் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுக்கறது இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் கிளைமேட்டிக் கண்டிஷன், நேச்சுரல் கிளைமேட்டிக்ஸ் கொஞ்சம் அதிகமாக அஃபெக்ட் பண்ணுச்சு, ரெய்னி அதிகமாக இருந்ததுனால. நாங்கள் ரெகுலர் மானிட்டரிங் பண்ணுறோம், இருந்தாலும் அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஷார்ட் அவுட் பண்ண முடியும். மழை டைமில் ஒன்றும் பெருசாக எங்களால் அவுட்புட் பண்ண முடியல. அதுக்குமே இப்போ வந்து மழை பெஞ்சாலும் ஒர்க் பண்ணுற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணுறோம். வேறு ஃபர்தர் எதுவும் என்கொயரி இது சம்மந்தமாக இருந்துச்சுன்னா மெயில் பண்ணுங்கள், இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.